வணக்கம் உறவுகளே, இன்னைக்கான பதிவுல வெகுளியா இருப்பதை நிறுத்து புத்திசாலியாக இரு, வாழ்க்கையில முன்னேற வேண்டிய பத்து மந்திர விதிகளை தான் இந்த பதிவுல நான் சொல்ல போறேன். கண்டிப்பா இந்த பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த உலகம் ஒரு நாடக மேடைங்க. அதில் மனிதர்கள் கதாநாயகர்கள். அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் ஒரு சில வெகுளித்தனமாக இருப்பதால் பல கஷ்டங்களில் பல பேரால் ஏமாற்றப்படுகிறார்கள் அல்லது காயப்படுத்தப்படுகிறார்கள். வாழ்க்கையில தொடர்ந்து முன்னேற வெகுளித்தனம் ஒரு தடையாகவே இருக்கு. வெகுளித்தனத்தால் நாம் பிறருக்கு மட்டுமே பயன்படுத்தும்படியாக இருப்போம். புத்திசாலித்தனத்தை கையில் எடுத்தால் நமக்கு நாமே பயன்பட முடியும். வெகுளித்தனத்தை கைவிட்டு புத்திசாலித்தனம் கலந்த உத்வேகத்தை கொண்டு வரும் ஒரு பத்து மந்திர விதிகளை பார்க்கலாமா? வாங்க. பலவீனங்களை வெளியே கூறுவதை நிறுத்த வேண்டும். நம்மால் முடியும் என்ற உறுதியே நம்மை வெல்ல வைக்கிறது. பலவீனங்களை வெளியே அடிக்கடி காட்டத் தொடங்கும் போது நாம் ஒரு திறந்த புத்தகம் போல் மாறிவிடுகிறோம். எல்லோரும் சுலபமாக படிக்கும் அளவிற்கு. ஆதலால் முடிந்தவரை நமது பலவீனங்களை வெளியே காட்டாமல் தன்னம்பிக்கையோடு இருப்பதற்கு புத்திசாலித்தனத்தோடும் முன்கூட்டியே பலவீனங்களை போக்க பயிற்சி எடுக்க வேண்டும். இரண்டாவது, சரியான நேரத்தில் சரியான வார்த்தைகளை பயன்படுத்துவது. பேச்சு என்பது ஒரு கலைங்க. அனைத்து இடங்களிலும் ஒரே மாதிரியாக பேசுவது என்பது தவறு. சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற்போல் தங்களின் பேச்சு வழக்கத்தையும் மாற்றிக்கொள்ள வேண்டும். முதலில் மற்றவர் பேசுவதை நன்கு கவனிக்க வேண்டும். பின்புதான் யோசித்து பேச வேண்டும். இதனை எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, உங்களின் மதிப்பு முதலில் உங்களுக்கு மட்டுமே சொந்தம். தன்னை ரசிக்க கற்றுக்கொள்ளணும். மரியாதை என்பது நாம் பிறருக்கு கொடுப்பது மட்டுமல்ல, முதலில் நமக்கு நாமே கொடுத்து கொள்ள வேண்டும். என்னால் முடியும், இது சாத்தியம், நான் எப்போதுமே அழகுதான் என்று ஒரு நேர்மையான எண்ணங்களை கொண்டிருக்க வேண்டும். பிறரோடு தன்னை எப்போதும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. நான்காவது, எதிர்ப்பு ரீதியான கேள்விகளை சாமர்த்தியமாக கையாள கற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்மறையான கேள்விகள் வரும்பொழுது நாம் கோபப்படாமல் நிதானத்தோடும் பொறுமையோடும் புத்திசாலித்தனத்தோடும் பதிலளிக்க வேண்டும். நீ எப்பவுமே தோத்துக்கிட்டே இருக்க என்று கூறும்போது அதற்கு நீங்கள் புன்னகையோடு, எனது வெற்றிகள் உங்கள் கண்களுக்கு தெரியாத போது தோல்விகள் மட்டும்தானே உங்களுக்கு தெரிய போகிறது என்று கூறுவதே புத்திசாலித்தனம். ஐந்தாவது, சுயநலத்தோடு பழகுபவர்களிடமிருந்து விலகிருக்க வேண்டும். தனக்கு தன் நலம்தான் முக்கியம். பிறர் எப்படி போனால் எனக்கென்ன என்று இருக்கும் நண்பர்களிடமிருந்து எப்போதும் நாம் விலகி இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களிடம் பழக பழக நமக்கு அந்த சுயநலம் ஒட்டிக்கொள்ளும். முடிந்த அளவிற்கு அவர்களிடமிருந்து விலகி இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆறாவதாக, உபயோகப்படும் ஏமாளியாக இருக்கக்கூடாது.
தன்னை ஒருவர் அவருக்கு ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக பழகும்போது நாம் அவரை விட்டு விலகி இருப்பதுதான் புத்திசாலித்தனம். இப்படிப்பட்டவர்கள் எப்படி தெரியுமா? தன் நலத்திற்காக பிறரை ஏமாற்றி பழகுவார்கள். அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நாம் நட்பு கொள்வதை தவிர்க்க வேண்டும். காரணத்திற்காக பழகுகிறான் என்ற காரணம் தெரிந்ததும் விலகுவதுதான் சிறந்த காரணம். ஏழாவது, பொறுமையுடனும் நிதானமுடனும் செயல்படுங்க. எந்த ஒரு காரியத்திலும் செயலிலும் பொறுமையுடன் இருப்பது மிகவும் அவசியம். பதறிய காரியம் சிதறும் என்ற ஒரு பழமொழி படிச்சிருப்போம். பொறுமையாக இருந்தால் சிறந்த முடிவுகளை எடுக்க முடியும். எட்டாவது, பேசுவதற்கு முன் வார்த்தையில் கவனம் இருக்க வேண்டும். வார்த்தை என்பது ஒருவனை உயர்த்தும், அதே ஒரு சில சமயம் ஒருவனை கொன்றே போய்விடும். ஆதலால் வார்த்தைகளில் கவனம் வேண்டும். இந்த பழமொழியை படிச்சிருப்போம். கல்லால் பட்ட காயம் கூட ஆறிவிடும், ஆனால் சொல்லால் பட்ட காயம் எப்போதும் ஆறாது என்பதை எப்பொழுதுமே நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்பதாவது, விழிப்புடன் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். வருமுன் காப்பதே சிறந்தது. அதுபோலதான் விழிப்புணர்வோடு செயல்படுவதுதான் வருமுன் பிரச்சனைகளிடமிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். இது நோய்களுக்கு மட்டுமல்ல, நாம் பயன்படுத்தும் வார்த்தைகளுக்கும் சேர்த்துதான். கடைசியாக பத்தாவது, லட்சியம் இல்லாதவர்களிடமிருந்து விலகியே இருக்க வேண்டும். கோழி குஞ்சு கூட்டத்தில் இருக்கும் கழுகு குஞ்சுகளுக்கு தெரியாது நாமும் ஒரு கழுகுதான் என்று. அதுபோலத்தான் இங்கு பல பேர் லட்சியம் இல்லாதவர்கள் கூட்டத்தில் இருக்கும்போது நமது திறமைகளை வெளிக்காட்ட முயற்சிப்பதில்லை. ஊக்குவிக்கும் நண்பர்களிடமிருந்து நாம் நட்பு பாராட்ட வேண்டும். நமக்கான லட்சியத்தை தேர்ந்தெடுத்து அதற்கான வழியில் முன்னேற வேண்டும். அதனால நான் இப்ப என்ன சொல்ல வர்றதுன்னா, வெகுளித்தனத்தால் வாழ்க்கை வெறுமனே செல்வதை விட புத்திசாலித்தனத்தால் வாழ்க்கை சிறப்பாக செல்வதே சிறந்தது என்று சொல்லி இந்த பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். இதுவரை நம்மளுடைய சேனல்ல இந்த பதிவை தொடர்ந்து பார்த்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இது போன்ற நிறைய பதிவுகளை பார்ப்பதற்கு நம்மளுடைய Alagubala official சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அழகுபாலா. நன்றி, வணக்கம்.